ஸ்பெஷல் சைல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தைகளான மூளை வளர்ச்சி குன்றிய குழந்தைகள், மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுடைய வீடுகளுக்கு தமிழ்நாடு முழுவதும் இலவச வாஸ்து ஆலோசனை கொடுத்துட்ருக்கேங்க. அப்பாயின்மெண்ட்டுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. சமீப காலமாக இந்த மாதிரி ஸ்பெஷல் சைல்டு உள்ள குழந்தைகளோட வீடுகளை ஆய்வு பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட தவறு அந்த வீட்டில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் எல்லா வீட்லேயும் ஒரே மாதிரி இருக்கிறத கண்டு நான் வியந்திருக்கேன். அப்படி பார்த்த வீடுகளில் அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு நிறைய வீடுகள் அட்வைஸ் பண்ணணும். அதில் யாரெல்லாம் கரெக்ஷன் பண்ணாங்களோ அந்த வீட்டில் உள்ள குழந்தைகள் சீக்கிரமாகவே ரெக்கவரி ஆகி ஒரு ஸ்பெஷல் சைல்டாக இல்லாமல் ஒரு நார்மல் சைல்டாக மாறின அதிசயங்களை நான் பார்த்தும் வியந்து இருக்கிறேங்க. இது வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் பண்ண இந்த சர்வீஸை இப்போ தமிழ்நாடு முழுவதும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் உங்களை சுற்றியுள்ள நபர்கள் வீடுகளில் இந்த மாதிரி ஸ்பெஷல் சைல்டு இருக்காங்க அப்படின்னா என்னுடைய அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கங்க. உங்கள் இடத்துக்கு நேரில் வந்து உங்கள் வீட்டில் உள்ள குறைகளை எடுத்து சொல்கிறேன். அதை கரெக்ஷன் பண்ணும் பட்சத்தில் உங்கள் குழந்தை ஒரு ஸ்பெஷல் சைல்டாக இல்லாமல் நார்மல் சைல்டாகிறதுக்குரிய வாய்ப்புகள் ஜாஸ்தி. இந்த சர்வீஸ் டோட்டலி ஃப்ரீ தான். இதுக்கு பின்னாடி எந்த ஒரு வியாபார நோக்கமும் கிடையாது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி.